வணக்கம். செய்யுளில் விகாரங் விகாரங்கள் என்கிற அடிப்படையில் ஒரு இலக்கணத்தை பார்க்கலாம். விகாரம்னா என்னென்னா, ஒரு எழுத்து வந்து வேறு ஒரு எழுத்தாக திரிந்து போகிறது தான் நம்ம விகாரம்னு சொல்கிறோம். ஒரு எழுத்து வர வேண்டிய இடத்துல வேறு ஒரு எழுத்து வந்தால் அது மயக்கம், எழுத்து மயக்கம். உருபு வந்துச்சுன்னா உருபு மயக்கம். ஆனால் விகாரம்னா என்னென்னு எடுத்தால் வேறு ஒரு எழுத்தாகி மாறி திரிஞ்சு போகிறது. ஒரு எழுத்து வர வேண்டிய இடத்துல வேற ஒரு எழுத்தாக திரிந்து போகிறது தான் விகாரம் அப்படின்னு பேர். இப்போது புறநானூரில் பாரி மகளிர் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்கள் பாடுவதாக ஒரு பாட்டு இருக்கும் இல்லையா? அற்றைய திங்கள் அவ்வெண்ணிலாவில் எந்தையும் கொண்டும் எம் குன்றும் பெருகொளார். அற்றைய திங்கள் அப்படின்னா என்ன? போன மாதம். அப்போ அன்றைய திங்கள்னு வந்திருக்கணும். ஆனால் அற்றைய திங்கள்னு தான் அவங்க பாடல் இருக்குது. அன்றைய அன் அப்படிங்கிறது மெல்லெழுத்து, எண் என்பது மெல்லெழுத்து. அன்றைய திங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக அற்றைய திங்கள் என்று வல்லெழுத்து அங்கே வந்ததுனால அது வடித்தல் விகாரம். மெல்லினம் வர வேண்டிய இடத்தில் வல்லினம் வரதுனால அது வலித்தல் விகாரம். அதே தட்டை கொலுசுன்னு வந்திருக்கணும். ஆனால் தண்டை கொலுசும்பாங்க. தட்டை கொலுசு என்று இட்டு என்ற வல்லினம் வர வேண்டிய இடத்துல தண்டை என்ற மெல்லினம் வர்றதுனால அது மெலித்தல் விகாரம். இப்போ மல் மெல்லினம் வர வேண்டிய இடத்துல வல்லினம் வந்துச்சுன்னா அது வலித்தல் விகாரம். வல்லினம் வர வேண்டிய இடத்துல மெல்லினம் வந்துச்சு அப்படின்னா அது மெலித்தல் விகாரம். இப்போ நிழலேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீழலேன்னு சொல்லுவாங்க. முதல் எழுத்து வந்து குறிலாக இருக்க வேண்டிய இடத்துல நீ நெடிலாக நீண்டு ஒலிக்கும், ஆதி நீடல் விதிப்படி. அதுக்கு நீட்டல் விகாரம் அப்படின்னு பேர். அதே சமயத்தில் வாரேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் வரேன் அப்படிம்பாங்க. அப்போ வா என்ற நெடில் சொல்வதற்கு பதிலாக வரேன் என்று குறுகி வரக்கூடிய வார்த்தை குறுக்கல் விகாரம் அப்படின்னு பேர். இப்போ தாய் என அப்படிங்கிறது தாய் என அப்படிங்கிறது தாய் என அப்படின்னு வரும். தருக என தந்தாய் அப்படிங்கிறது போல் தருகன அப்படின்னு வரும். தருக என என்று பிரித்து வரக்கூடிய வார்த்தையை தருகன அப்படின்னு வார்த்தையை குறைச்சி சொல்லுவாங்க.
நீர்வார் கண்ணே எம்மூன் வந்தோய் யாரையோ நீ மடக்குடியோ என என்ற அந்த சிலப்பதிகார வழக்குரை காதையில் தருகவென தந்து தாமுன் வைப்ப கண்ணகி அணி அணிமணி கால் சிலம்பு உடைப்ப மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே. மணிகண்டு தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் பொன்செய் குள்ளன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிடித்தது கெடுகையில் ஆயிலன மன்னன் மயங்கி விழுந்தானே என்கிற அந்த இடத்துல தருகவென தந்தாய், தருக எனன்னு வராது, தருகன. அப்போ தருகன வரும். அப்போ தருக என என்று வருவதற்கு பதிலாக தருகன வருவதனால அது குறைத்தல் விகாரம். அதுபோல் தாமரை அப்படிங்கிற முழுமையான அந்த பேரை சொல்லாமல் சில நேரங்களே மறை என்று தாமரை உச்சரிப்பாங்க. அப்போ தா என்ற முதல் வார்த்தை குறைந்து மறை என்று உச்சரிச்சு உச்சரிப்பில் வரும். ஆனால் பொருள் வந்து தாமரைங்கிற பொருள் தான் கொடுக்கும். அப்போ அது முதல் குறை விகாரம் அப்படின்னு பேர். அதே போல் இல்லை என்று இறுதியில் இருக்கக்கூடிய லையனா சில நேரம் இல் இல் அப்படின்னு வரும். உங்களுக்கு நிறைய தெரியும். விட்டது இல், கடைப்பிடிப்பது இல், சொல்வது இல் என்று இல்லை என்ற பொருள்பட வரக்கூடிய இல்லைன்னு வந்திருக்கணும். ஆனால் இல்லை என்று அந்த கடைசி எழுத்து குறைஞ்சி வரும். அது கடைக்குறை விகாரம் அப்படின்னு பேர். ஓந்தி அப்படிங்கிறது நடுவில் இருக்கக்கூடிய இந்த எண்ணம் மறைஞ்சு ஓதி என்று இடைக்குறை விகாரமாக வரும். இவ்வாறு வந்து விகாரங்கள் வந்து நிறைய இருக்குது. அந்தந்த வார்த்தைகளுக்கு வார்த்தைகளில் வரக்கூடிய எழுத்துகள் வேறு மாதிரியாக திரிஞ்சு விகாரப்பட்டு வரும். ஆனால் பொருள் ஒன்றா தான் இருக்கும், பொருள் மாறாது. இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, அந்த இரு பேரொட்டு பண்பு தொகை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பண்பு தொகை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வருமொழியில் வந்து ஒரு பேர் சொல் வந்திருக்கும், அதனுடைய பண்பு வந்து இங்கே மறைஞ்சு வரும். அதுதான் பண்பு தொகை. இப்போது ஒரு பேர்ச்சொல்லுடைய பண்புங்கிறது நிற நிறம் என்பது ஒரு பண்பு, அளவு ஒரு பண்பு, சுவை ஒரு பண்பு, இல்லைங்களா? இப்படி ஒவ்வொரு குணம் ஒரு பண்பு, தொழில் ஒரு பண்பு, இப்படி ஒவ்வொரு பேர்ச்சொல்லுக்கும் ஒரு பண்பு இருக்கும். அந்த பேச்சினுடைய பண்பு நிறமாக இருக்கலாம், குணமாக இருக்கலாம், வடிவமாக இருக்கலாம், அளவாக இருக்கலாம், சுவையாக இருக்கலாம். இவற்றில் ஏதாவது ஒன்று வரும். நேரடியாக வந்துச்சு அப்படின்னா அது பண்பு பெயர். இப்போது சிவப்பு பஞ்சு அப்படின்னா பஞ்சினுடைய பண்பு வெள்ளைய வெண் வெண்மை பஞ்சுன்னு வச்சுங்க. இப்போ வெண்மை பஞ்சு அப்படின்னா பஞ்சு அப்படிங்கிறது பெயர் சொல், அவருடைய பண்பு நிறப்பண்பு வெண்மையாக இருக்கிறது. இப்போ வெண்மை பஞ்சு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அது பண்பு தொகை, சாரி அது பண்பு பெயர். வெண்மை பஞ்சு அப்படின்னா அது பண்பு பெயர். ஏன்னா வெண்மை அப்படிங்கிறது பஞ்சினுடைய ஒரு பண்பு. இப்போ பஞ்சு என்பது பெயர் சொல், அதோடைய பண்பு வெண்மையாக இருக்கிறது. இப்போ வெண்மை வந்து வெளிப்படையாக, அப்போ இதுக்கு பண்பு பெயர்னு பேர். அப்படி இல்லைன்னா இல்லாமல் வெண்பஞ்சு அப்படின்னு வந்துச்சுன்னு வச்சுங்களேன். வெண்பஞ்சுன்னு வந்தால் அந்த மை விகுதி, அந்த பண்பை சுட்டு காட்டக்கூடிய மை விகுதி இங்கே மறைஞ்சு வர்றதுனால இதை பண்பு தொகைங்கிறோம். வெண்மை பஞ்சு அப்படின்னா பண்பு பெயர். இப்போ வெண்மை என்ற பண்பு வெளிப்படையாக வந்துருச்சு. ஆனால் வெண்பஞ்சு அப்படிங்கிற இடத்துல பஞ்சு என்கிற பெயர் சொல்லுக்கு பண்பாகி வருவது வெண்மை. ஆனால் வெண்மை என்று முழுவதுமாக வராமல் வெண் என்ற அந்த மை விகுதி கெட்டு போனதுனால, பண்பு விகுதி கெட்டு போனதுனால பண்பு தொகை, தொகையினா மாறியது. இது சாதாரண பண்பு தொகை. இரு பேரொட்டு பண்பு தொகைன்னு என்னென்னா, இப்போ இந்த இரண்டு வார்த்தைகளுமே பெயர் சொல்லாக இருக்கும். ஆனால் ஒரு வார்த்தை பண்பாக மாறியிருக்கும். இந்த பின்னாடி இருக்கக்கூடிய வார்த்தை வந்து பொது வார்த்தையாக இருக்கும், ஒரு பொது பெயராக இருக்கும், பொது பொதுவான பெயர். முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பெயர் சொல் ஒரு சிறப்பை கருதி பண்பாக மாறி வரும். இப்போ உதாரணமாக தமிழ் மொழி இருக்குது. தமிழ் அப்படிங்கிறதும் பெயர் சொல்லு தான், மொழி என்பதும் பெயர் சொல்லு தான். ஆனால் மொழி என்பது வினையாகவும் வரும், இருந்தாலும் தமிழ் மொழின்னு பார்க்கும்போது அது பெயர்ச்சொல். இதே மொழின்னா நீ சொல்லுன்னு அர்த்தம், வினைச்சொல். மொழிதல், மொழிதல் அப்படின்னா தொழில் பெயர். மொழி அப்படின்னா நீ சொல்லுன்னு அர்த்தம், அப்போ அது வினைச்சொல். ஆனால் தமிழ் மொழின்னு சேர்த்து சொல்லும் பொழுது அது பெயர்ச்சொல். அப்போ மொழி என்பது பெயர்ச்சொல்லாகவும் வரும், வினைச்சொல்லாகவும் வரும். அதான் நம்முடைய தமிழோட சிறப்பே.
இப்போ தமிழ் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல், மொழி என்பது ஒரு பெயர்ச்சொல். ஆனால் மொழி என்பது பொதுவான பெயர்ச்சொல். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்திற்கும் பொதுவான ஒன்று மொழி. ஆங்கிலத்து ஆங்கிலத்தையும் மொழி தான் சொல்கிறோம், ஹிந்தியும் மொழி தான் சொல்கிறோம், மலையாளத்தையும் மொழி தான் சொல்கிறோம். அப்போ மொழி என்பது பெயர்ச்சொல்லாக இருந்தாலும் அது பொதுவான பெயர்ச்சொல். அதற்கு பண்பாக இங்கே வந்து தமிழாகிய மொழி, இந்த மொழி வந்து தமிழாகிய மொழி, இந்த மொழி தமிழாக மொழி. மொழி வந்து பெயர் சொல்லு தான், தமிழும் பெயர் சொல்லு தான். ஆனால் மொழி என்பது ஒரு பொதுவான பெயர், தமிழ் என்பது சிறப்பு பெயர். மொழி என்பது பொதுவான பெயர், ஆங்கிலம் என்பது சிறப்பு பெயர். அப்போ ஆங்கிலம் அல்லது தமிழ் அல்லது ஹிந்தி என்ற இந்த பெயர் சொல்லெல்லாம் மொழி என்ற சிறப்பு பெயர் பொது பெயருக்கு சிறப்பாக ஆகி வருவதனால இரண்டு பெயர் ஒட்ட பண்பு தொகையாக வரும். அப்போ இந்த சிற பொது பெயருக்கு தமிழ் என்பது பண்பாக ஆகி வருது இல்லையா? இது தமிழாகிய மொழி என்று பண்பாக ஆகி வருது. அப்போ பண்புத்தொகை பண்புத்தொகை. ஆனால் தமிழ் என்பதும் பெயர். அப்போ இரண்டு பேரும், தமிழ் என்பதும் பேர் சொல்லு தான், மொழி என்பதும் பேர் சொல்லு தான். இரண்டு பேர் சொல்லில் ஒன்று பொதுவான பெயருக்கு பண்பாக ஆகி வருவதனால இரு பேரொட்டு பண்பு தொகைன்னு அர்த்தம். இப்போ இன்னொரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ வாழை மரம், இப்போ வாழை மரம்னு வச்சுங்களேன். இப்போ வாழை மரம்ங்கிற வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, வாழை என்பதும் ஒரு பேர் சொல்லு தான், வாழை என்பதும் ஒரு பேர் சொல்லு தான், மரம் என்பதும் ஒரு பேர் சொல்லு தான். ஆனால் மரம் என்பது பொதுவான பெயர். உலகத்தில் உள்ள அனை நிறைய மரங்கள் இருக்குது, உலகத்தில் ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்குது, வகைகள். ஆனால் இந்த பொதுவான மரத்திற்கு இந்த வாழை என்பது இங்கே சிறப்பு. இது வாழையாகிய மரம். தென்னை மரம் இருக்குது, அது தென்னையாகிய மரம். பனை இருக்குது, பனையாகிய மரம். இப்போ மரம் என்ற பொது பெயருக்கு வாழை என்பது ஒரு சிறப்பு பெயர், அதாவது ஒரு பண்பு பெயராக மாறுகிறது. ஆனால் வாழை என்பது என்ன? ஒரு பெயர்ச்சொல். வாழை என்ற ஒரு பெயர்ச்சொல் மரம் என்ற ஒரு பெயர்ச்சொல்லுக்கு பண்பாக வருது. இப்போ மரம் என்பது என்ன? ஒரு பொது பெயர். பொது பெயருக்கு ஒரு சிறப்பு பெயர் ஆகி வருவது தான் இரு பேரொட்டு பண்பு தொகையின் பேர். இப்போ வாழையாகிய மரம்னு சொல்கிறோம். மரம் என்கிற பெயர் சொல்லுக்கு வாழை ஆகி வாழை என்பது ஒரு பண்பாக வருவதனால அது பண்புத்தொகை. ஆனால் வாழை என்பதும் ஒரு பெயர்ச்சொல் என்பது இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இப்போ வெண் வெண்பஞ்சுங்கிறது இரு பெயரொட்டு பண்புத்தொகை இல்லை. ஏன் அப்படின்னா பஞ்சு என்பது மட்டும்தான் பெயர்ச்சொல், வெண்மை என்பது அதோடைய பண்பு, அது பெயர்ச்சொல் அல்ல. இங்கு வாழை என்பது பண்பு அல்ல, வாழை என்பதும் ஒரு பெயர்ச்சொல். ஆனால் மரம் என்ற பொதுவான பேருக்கு இது சிறப்பு பேராக அமைவதனால இந்த மரம் என்ற பொது பேருக்கு இது வந்து பண்பாக ஆகி வருவதனால இரு பேரொட்டு பண்பு தொகை அப்படின்னு பேர். இப்படி தான் நீங்கள் கொஞ்சம் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதே போன்ற இலக்கணங்கள் தெளிவாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விளக்கத்தோடு நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.